நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
எஸ்யூவி எம்பிவி கலெக்ஷன் இந்த மாதிரி தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பர் வீடியோ. விஐபி லுக்கு காட்டணும், கெத்தா இருக்கணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸ். ஒரு குவாலிட்டியான வண்டி, SX top model, CRD engine. இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ்க்கு, முக்கியமா மார்க்கெட்ல ஒரு பெரிய கேம் சேஞ்சர் அப்படின்னா இந்த வண்டியை தான் சொல்லுவாங்க. ஜிங்க் ஏசி வந்துடும். உள்ள பார்த்தா உங்களுக்கு ஒரு டெம்போ டிராவலர் லுக் இருக்கும். ஃபீச்சர்ஸ் எனக்கு நிறைய வேணும், எனக்கு யூஸ்டு கார் வேணும், பட்ஜெட்ல வேணும்னா இந்த வண்டியை எடுத்துடலாம். எஸ்யூவி எம்பிவி கலெக்ஷன் இந்த மாதிரி தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பர் வீடியோ நம்ம வந்து பண்ணிருக்கோம். எங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ராஜபாளையம் பஞ்சு மார்க்கெட் பக்கம் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் வந்து வந்திருக்கோம். இந்த பிரம்மாண்டத்தை பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கோம், நம்ம நிக்கிறதே நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல தான் வந்து நிப்பாட்டி இருக்கிறோம். இன்னைக்கு வண்டி என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குன்னா ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா, முக்கியமா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் எல்லா வண்டியுமே பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஹியூண்டாய் i10 இருக்கு, ஹியூண்டாய் கிரிட்டா இன்னைக்கு மார்க்கெட்ல எந்த ஒரு டீலருமே தர முடியாத ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு, அதே மாதிரி தான் ஒரு இனோவாவும் தர போறாங்க பெஸ்ட் பட்ஜெட்டுக்கு. எங்க தேடினாலும் இந்த பிரைஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு அஃபோர்டபுளான பிரைஸ்க்கு. ஒன்னு இல்ல ரெண்டு இனோவா இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. கியா சோனட் டீசல் கார் ஒன்னு அவைலபிளா இருக்கு. ஆல் டைம் ஃபேவரட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்தாலே எப்படியும் ஒரு கோச் வேனோ இல்ல டூரிஸ்டோ இல்ல டெம்போவோ கண்டிப்பா இங்க வந்து நம்ம அப்டேட் வந்து பண்ணிடுவோம். இன்னைக்கு நம்ம அப்படி எடுத்துட்டு வந்திருக்கதான் ஒரு ஈச்சர் ஒன்று அவைலபிளா இருக்கு. அதுவும் ஜிங்க் ஏசியோட இருக்கு. வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் சொல்லும் போது கண்டிப்பா அது உங்களுக்கு தாறுமாறான டீடைல்ஸா வந்து அமையும். அண்ட் மராசோ நிறைய பேர் கேட்கக்கூடிய மராசோ M6 variant இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. என்ன பட்ஜெட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஃபைனான்ஸ் எப்படி பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்டா பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா நிறைய பேரோட ஃபேவரட் கார். இன்னைக்கு வரைக்கும் டார்கெட் ஆடியன்ஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து நடுத்தர மக்களா இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபேமிலி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹியூண்டாய் i10 வந்து சொல்லலாம். ஹியூண்டாய் i10 இரா வேரியன்ட் TN 58 ரிஜிஸ்ட்ரேஷன்ல, அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல வந்திருக்கு. அதுதான் முக்கியமான ஹைலைட். நம்ம மகாராஜா கார்ஸ் பொறுத்தளவுக்கு ஒரிஜினல் கிலோமீட்டரா இருக்கும். எந்த விதமான டேம்பரிங் அந்த மாதிரி எந்த விஷயமே இருக்காது. நீங்க வண்டியை வந்து நேரில் வந்து பார்க்கும்போது நீங்க வீடியோல பார்த்த குவாலிட்டியை அப்படியே எதிர்பார்க்கலாம். அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கும் வண்டி.
வண்டியை இன்டீரியர் பொறுத்தளவுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, பயனியர் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். எரா வேரியன்ட்டு. வண்டிக்கு பட்ஜெட்டுமே ஒரு ரீசனபிளான ப்ரைஸ், வண்டி குவாலிட்டிக்கான ப்ரைஸ். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா தெளிவாக இருக்கும். IRTE 2 அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்ஜின் வந்து வந்துடும். டயரை பொறுத்தளவுக்கு 4 டயருமே அபவ் 70 to 80% தாராளமாக வந்துருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, வண்டி குவாலிட்டிக்கான ரேட். நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக இந்த ரேட்டை உங்களால் கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கிற முடியும். ஒரு கார் வாங்க போறீங்க, அதுவும் யூஸ்டு கார் வாங்க போறீங்க, இருக்கிற ஃபீச்சர்ஸ், அதாவது கார் இது கேட்டகரியில் வரக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸும் வேணும் அப்படின்னா உங்களுக்காக கியா சோனட் வந்து இன்னைக்கு அவைலபிளா வந்து வந்திருக்கு. நம்ம ராஜபாளையம் ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல வந்து அப்டேட்ல வந்து வந்திருக்கு. வண்டியை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா பக்கா கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா கியா சோனட்ல HTX variant, diamond cut alloy wheel வந்து வந்துடும், சன்ரூப் வந்துடும். முக்கியமா டீசல் கார் HTX variant. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. இதுல ஃபீச்சர்ஸ்க்கு வந்து பஞ்சமே இல்லை. பிளஸ் டீசல் கார் வேற. பேக் சைட்லாம் பாருங்க, ரியர்ல உங்களுக்கு ரியர் டிஃபாகர்ஸ் வந்துடும். பேக் சைடு லுக்காக இருக்கட்டும், இன்டீரியராக இருக்கட்டும், ஒரு ப்ரீமியமாக இருக்கும். குரோம் எல்லாமே வந்து ஓட்டியிருக்கிறாங்க. அது லுக்கு இன்னுமே வந்து அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லலாம். உள்ள அப்படியே இன்டீரியர் வைஸ் பாருங்க, AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். சீட் எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். ஃப்ரண்ட் சைடு வியூவை பாருங்க. ஸோ இதோட ப்ரீமியம் குவாலிட்டியை நீங்கள் இதில் தான் வந்து ஃபீல் பண்ண முடியும். எவ்வளோ நீட் அண்ட் லுக்காக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம்ல இருந்து ஏசியோட நாப்பெல்லாம் பாருங்க, சென்டர் கன்சோலாக இருக்கட்டும், எல்லாமே டிஃப்ரெண்டாக இருக்கும். புஷ்ஸ்டார்ட் பட்டன் கீ வந்து வந்துருது. 64,500 கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு. டீசல் வண்டி இதுதான். 2022, ஒரே ஓனர். இன்டீரியர்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். ஸோ இந்த ஸ்டீரிங் வைஸ் லுக் எல்லாமே செமையாக இருக்கும். இதுலேயே உங்களுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோல் முதற்கொண்டு வந்து வந்துடும். ஃபீச்சர்ஸ் எனக்கு நிறைய வேணும், எனக்கு யூஸ்டு கார் வேணும், பட்ஜெட்டில் வேணும்னா இந்த வண்டியை எடுத்துடலாம். இன்னைக்கு ஆன் ரோட் ப்ரைஸ் கிட்டத்தட்ட 14 to 15 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து வருது. கிட்டத்தட்ட 16 லட்ச ரூபா கிட்ட சொல்லாங்க. அந்த ப்ரைஸ் வரக்கூடிய வண்டி இன்னைக்கு 9,75,000 ரூபா நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல கோட்டிங் ப்ரைஸாக சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல ஒரு சூப்பரான வண்டி. இன்னைக்கு வரைக்கும் மார்க்கெட்ல ஒரு பெரிய கேம் சேஞ்சர் அப்படின்னா இந்த வண்டியை தான் சொல்லுவாங்க. ஏன்னா டொயோட்டோ இனோவா, அதுவும் பக்கா கண்டிஷன்ல நீங்க ஷோரூம்லேயே வந்து ஃபுல்லா செக் பண்ணிக்கலாம். நம்ம மகாராஜா கார்ஸ்ல எடுக்கக்கூடிய வண்டி எந்த வண்டியா இருந்தாலும் நீங்க டேரெக்டா அது என்ன பிராண்டோ பிராண்ட்ல நீங்க வந்து செக் பண்ணிக்கலாம் ஷோரூம்லேயே. இப்போ இந்த பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட. அலாய்வில்ஸ்லாம் பாருங்க, ஒரு ஸ்போர்ட்டிவான அலாயோட பிரிட்ஜ்ஸ்டோன் டயர், பிராண்ட் நியூ புது டயர். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, ரொம்ப தெளிவா இருக்கும். தேவையான இடங்கள்லாம் குரோம்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இது வரைக்கும் நீங்க இனோவா எங்க வேணா பார்த்துருக்கலாம். பட் ஆனா நீங்க மகாராஜா கார்ஸ் வந்து வண்டியை பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா எடுக்காம போக முடியுங்க. அந்த மாதிரி குவாலிட்டி வைஸ் சூப்பரா இருக்கும். இது 2.5 G டைப்ல B type Innova.
2.5 உங்களுக்கு வந்து we type. சீட்டை பொறுத்தளவுக்கு pushback seat, AC, roof AC எல்லாமே வந்து வந்துடுது. டாப் டிவி கொடுத்துருக்குறாங்க. வண்டியில சின்ன அளவு கூட உங்களால் வந்து தூசி பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த சீட் கவரோட லுக்கே அப்படி தான் வந்து உள்ள வந்து கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறக்கே ஒரு ஷைனிங் கிளாத்ல வந்து பண்ணியிருக்காங்க. உள்ளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸ்பேசியஸான வண்டி. இனோவா மைலேஜ் சொல்லவே வேணாம், 17 கிலோமீட்டர் உங்களால் வந்து எடுக்க முடியும். AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்குது. இன்டீரியர் தரமாக இருக்குது. ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. 2015 ஒரு ஓனருக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 12,50,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. எப்போவுமே மகாராஜா கார்ஸ் பொறுத்தளவுக்கு சொல்கிற ப்ரைஸை விட நேரில் வரும்போது அஃபோர்டபுளான ப்ரைஸ்க்கும் முடியும். வண்டி குவாலிட்டிக்கு ஏற்ற இருக்கும். அந்த ரேட்டும் சரி வண்டியும் சரி அந்த மாதிரி உருத்தா இருக்கும். வண்டி எடுத்தா சிங்கிள் பைசா கூட செலவு பண்ணாமல் ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா மகாராஜா கார்ஸை விசிட் பண்ணுங்க. அடுத்து நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல பாக்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா ஹியூண்டாய் கிரிட்டா. கிரிட்டால SX top end model, எல்லா ஃபீச்சர்ஸோட பக்காவா எடுத்துட்டு வந்திருக்காங்க. ப்ரொஜெக்ட் ஹெட்லாம்பு எல்லாமே அலாய் வீல்ஸ் வந்து வந்துடும். கான்டினென்டல் டயர் வந்துருது. கலர் பொறுத்த அளவுக்கு ஒயிட் கலர்ல, ஏன்னா ஒரு ராயல் லுக் கலர் வந்து ஒயிட் அப்படின்னு சொல்லலாம். ஒயிட் கலர்ல வண்டி வந்திருக்கு. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பரா இருக்கும். ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்திருக்கு. பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர் பாருங்க. ரிவர்ஸ் கேமரா சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். கிரிட்டா ஒரு குவாலிட்டியான வண்டி. SX top model, CRD engine. இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ்க்கு. முக்கியமா உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. சீட் எல்லாமே ஃபுல்லி லெதர்ல நல்ல கண்டிஷன்ல இருக்கும். AC, power steering, power windows, air bag, steering mounted audio control, இன்டீரியர்ல இருந்தே மிரர் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான கே ஆப்ஷன், ஃபீச்சர்ஸ் அவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்குங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். டச் செட் எல்லாமே வந்து வந்துருது. வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்னைக்கு 7.5 லட்ச ரூபா, 7.75 லட்ச ரூபா போயிட்டு இருக்க வண்டி வெறும் 6,95,000 மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். 2017 ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்தால் இந்த ரேட்டையே நெகோஷியேட் பண்ணி வந்து கட்டாயம் எடுத்துக்கலாம். ஒரு 7 சீட்டர் 8 சீட்டர் ரொம்ப மாசா மராசா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கான வீடியோ தான். இன்டீரியரில் ஸ்பேஸ் அந்த மாதிரி இருக்கும். விஐபி லுக்கு காட்டணும், கெத்தாக இருக்கணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸ். கொடி போஸ்ட் அப்படி வேல் போஸ்ட் கொடுத்து வண்டி அப்படி நிக்கி தோரணையா 2019 மாடல் 20 ரிஜிஸ்ட்ரேஷன், எல்லா வீலுமே அலாய் வீல்ஸ் வந்து போட்டுக்கிறாங்க. எல்லா டயருமே பிராண்ட் நியூ புது டயர். நம்ம ராஜபாளையம் ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் பொறுத்தளவுக்கு வண்டி எடுத்தால் எதுவுமே செலவு பண்ணாமல் அப்படியே வச்சு ஓட்டுற மாதிரியான கண்டிஷனில் மேக்ஸிமம் எல்லா வண்டியுமே கம்பெனியில் இருக்கக்கூடிய வண்டிகள் மேக்ஸிமம் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் கம்பெனியில் செக் பண்ணிட்டு எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். நீங்கள் ஒரு ஷோரூமில் போய் பார்க்கும்போது எந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்குமோ அந்த அளவுக்கு வண்டியில் வந்து இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நீட்டாக எல்லா வண்டியுமே பார்த்து பார்த்து ரெடி பண்ணி, ரெடி பண்ணாத வண்டிகள் ரெடி பண்ணி நீட்டாக வந்து கொடுப்பாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள். AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். அண்ட் ஸ்பேஸ் சொல்லி ஆகணும், ஒரு கம்பீரமான ஸ்பேஸ். அண்ட் சைடில் இந்த ஏசியோட வெண்ட்டு உங்களுக்கு வித்தியாசமான டைப்பில் கொடுத்துருப்பாங்க மராசோல. ஸோ உங்களுக்கு உள்ள ஏசி அந்த மாதிரி இருக்கும்.
அப்படியே பாருங்க, 2019க்கு 20 மாடல். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. மராசோல M6 variant, முக்கியமாக ரிமோட் கீ எல்லாமே வந்து வந்துடும். இந்த வண்டிக்கான விலை பார்த்தீங்கன்னா 8,90,000 மட்டும் சொல்கிறாங்க. டீசல் வேரியன்ட், ஒரு டீசெண்டான மைலேஜ், ஒரு 7 பேர் 8 பேர் போகக்கூடிய ஒரு அருமையான கார். ஒரு விஐபி கெத்து காமிக்கணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டியாக இருக்கும். இந்த 8,95,000 ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது இனோவா கிறிஸ்டா பார்க்குறோம். கிறிஸ்டா இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு சூப்பர் ப்ரைஸ் நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸில் கோட் பண்ண போகிறாங்க. வண்டி எப்படி நிற்கி தெரியுமா? அப்படி கம்பீரமாக நிற்கி. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2019 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்கு. 4 டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். 2.5 G type. வண்டி எப்படி நிற்கின்னு பாருங்க, அப்படி கெத்தா நிற்கா. 2026 எலெக்ஷன் வரப்போது, அதுக்கேற்ற மாதிரி ஒரு டிமாண்ட் கண்டிஷனில் பட்ஜெட் ரேஞ்சில் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் Innova Crysta rear defogger back wiper எல்லாமே வந்து வந்துருது. அப்படியே பின்னாடி இருந்து அப்படி பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக்ல இருந்து உள்ள பாருங்க, ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். வண்டி லுக் வைஸ் செம்மையா இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, இன்டீரியர்லாம் அருமையாக இருக்கும். கலருமே ஒரு அட்ராக்ஷனான கலர். உள்ளெல்லாம் பாருங்க, 2.5 G AC roof AC எல்லாமே வந்து வந்துடும். சீட் எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்கும். ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கும். எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. நம்ம ராஜபாளையம் ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் பொறுத்தளவுக்கு வண்டி நீங்கள் எப்படி வீடியோவில் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். நீங்கள் வண்டி வந்து பார்த்துட்டு ரேட்டை குறைச்சி பேசினா நல்ல ரேட்டுக்கு முடிக்க முடியும். இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் சொல்லியிருக்கோமா, ரேட்டு 16,99,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கிற முடியும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் 2017 மாடலே 17 லட்ச ரூபா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது 19 மாடல், மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் ஒரே ஓனர், ரேட்டு மார்க்கெட்டில் ஒரு லோயஸ்ட் ப்ரைஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் வந்தாலே எப்படியும் ஒரு கோச் வேணும், இல்லை 407 ஏதோ ஒரு வண்டி கண்டிப்பாக ஈச்சரோ இல்லை அப்படின்னா டூரிஸ்டரோ எப்படியாவது ஒரு வண்டி இங்கே நிற்கும். டெம்போவோ ஏதாவது ஒரு வண்டி கண்டிப்பாக நிப்பாட்டிடுவாங்க நமக்காக அப்டேட் வரும்போது. இப்போ இன்னைக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறது தான் ஈச்சர் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து மாடல் 2016. பாடி கட்டினது பார்த்தீங்க அப்படின்னா மதுரை ஆதவன் கோச்சில் 2018 கோச்சில் வந்து பாடி கட்டியிருக்காங்க. வண்டியோட லுக் எப்படி இருக்குன்னு பாருங்க. மதுரை ஆதவன் கோச்சில் வந்து ஆதவன் பாடி பில்டிங் ஒர்க் ஷாப்பில் வந்து பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. 4 டயருமே சூப்பராக இருக்கும். அந்த ஈச்சரில் ஒரு ஹைலைட்டே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு இந்த மாதிரி வண்டிலாம் தேவைப்படுதுன்னா குறைஞ்சது 3 ஓனர், 4 ஓனர், 5 ஓனர், ஏன் 7 ஓனர் வண்டி கூட இருக்கும். ஆனால் நம்ம மகாராஜா கார்ஸ் இந்த வண்டி நம்ம கொண்டு வந்திருக்க வண்டி வெறும் ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. பின்னாடி லுக்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சைடு ஸ்க்ரீன் எல்லாமே கொடுத்து சும்மா வண்டி அப்படி கம்பீரமா நிக்கி. ஃப்ரண்ட்ல வால்வோ பஸ் கண்ணாடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. வண்டிக்கு முக்கியமே உள்ளதான். உள்ள நான் காமிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வண்டியில இன்னொரு ஹைலைட் என்னன்னா ஜிங்க் ஏசி வந்துடும். உள்ள பார்த்தா உங்களுக்கு ஒரு டெம்போ டிராவலர் லுக் இருக்கும். ஏன்னா சீட்டுக்கு சீட்டு உங்களுக்கு வந்து ஏசி வந்து வந்துடும்.
அதே மாதிரி இந்த வண்டியோட லுக்கு, இன்டீரியர் எல்லாமே தரமாக இருக்கும். வண்டியில் எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா 1.5 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் லைவ்ல இருக்கு. 20 லட்ச ரூபா ஐடி வேல்யூட. ஃபர்ஸ்ட் இந்த கேபின் சைடு எப்படி இருக்குன்னு அப்படியே பாருங்க. அடுத்து அப்படி உள்ள வாங்க. டோர் லாக் பண்ணியாச்சா? ஏன்னா உள்ள வந்து ஏசி, டிவி, சப்வூஃபரு, ஆம்பு, ரெண்டு பெரிய சப்பு போட்டு சைடு எல்லாமே ஸ்பீக்கர் JBL எல்லாமே போட்டு ஏசி. நான் சொன்ன ஜிங்க் ஏசி வந்து இதுதான், அந்த டைப் தான். பாருங்க, இதுலேயே வந்து உங்களுக்கு ஏசி வேணுமா, சீட்டுக்கு சீட்டு வந்து இருக்கு. ஏசி வேணுமா, இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கணுமா, என்ன வேணுமோ வச்சுக்கலாம். அப்படி ராயல் லுக்கில் இருக்கு வண்டி. ஃப்ளோரில் பாருங்க, ஃப்ளோர்லாம் அப்படியே மேட்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்கு. புஷ்பேக் சீட்டு, அப்படி உட்கார்றதுக்கே நல்லா இருக்குங்க. அப்படி உட்கார்றதுக்கே சூப்பராக இருக்கு. ஒரு பீஸ்ஃபுல்லான வண்டி. டிவி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2016 மாடலு, 2018 பாடி கட்டிருக்காங்க. நம்பருமே 2018 தான் நம்பர் வாங்கியிருக்காங்க. புக் எல்லாமே 18ல தான் இருக்கும். வண்டி லுக்காக இருக்கட்டும் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 27,50,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்துக்கலாம். நம்ம ஸ்ரீ ராஜபாளையம் நம்ம மகாராஜா கார்ஸில் தான் இருக்குது. நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி எடுத்துக்கோங்க. ராஜபாளையம் அப்படின்னு சொன்னதுமே நினைவுக்கு வரதா நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் சொல்லலாம். ஏன்னா குவாலிட்டி வைஸ் அவங்க எப்பவுமே வந்து காம்ப்ரமைஸ் பண்றது கிடையாது. அதே மாதிரி இவங்க எடுக்கிற வண்டியில எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு கம்பெனி சர்வீஸ் ட்ரை பண்றாங்க. இல்லை அப்படின்னா வெளி சர்வீஸ் பண்ணியிருந்தா கூட ரொம்ப குவாலிட்டியா இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே பக்காவா பார்த்து சப்போஸ் ஏதாவது வேலை இருக்கா அந்த வேலையை நிவர்த்தி பண்ணி ரெடி பண்ணி தான் அவங்களுடைய ஷோரூம்குள்ளே வந்து வருது. ஸோ இப்படிப்பட்ட இடத்துல தான் உங்களுக்கு வந்து ஒரு தரமான அப்டேட் இன்னைக்கு வந்து ஃபுல்லாக வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இதை பை பண்ற மாதிரி இருக்கீங்கன்னா நீங்க நேரில் டைரக்டா ராஜபாளையம் வந்துருங்க. ராஜபாளையம் பஞ்சு மார்க்கெட் பக்கம் நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ். இவங்க Contact நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடுத்த அப்டேட் ரீல் சந்திப்போம். நன்றி.